அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன?
பி ஏழுமலை.
நீங்கள் மீனவர்களா?
ஆமாம், மீனவர் சார்.
அவங்கண்ணா அண்ணங்களா?
அவங்களும் மீனவர் தான்.
உங்க கூட மீனவர்.
ஆமாம், மீனவர்.
ஆமாம், பொதுவாக வந்து எத்தனை மணிக்கு தொழில் போவீங்க?
மூணு மணிக்கு போவோம் சார்.
விடியகாலத்தில் போயிடுவீங்க?
விடியகாலை மூணு மணிக்கு போவோம்.
ஓகே,
ஏழு மணிக்கெலாம் கரையில் வலையை கிளப்பி மீனை பிடிச்சிட்டு கரையில் வருவோம், வந்துடுவோம்.
வந்துடுவீங்க.
அது சில டைமில் அங்கே தூக்கம் வரும், அலை அடிக்கும், கடலில் காற்று வரும், மழை பெய்யும்.
ம். ஆ. எத்தனை மணிக்கு நீங்கள் இங்கேருந்து போட்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்?
அதான் அந்த மூணு மணிக்கே தான் போவாங்க நைட்டு.
நைட்டு மிட் நைட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்க டைமில் நீங்கள் தொழில் போவீங்க.
ஆமாம், தொழிலுக்கு போவாங்க. சிலர் கஷ்டம்தான்.
கஷ்டமாக இருக்காது? ஏன்னா ஃபேமிலியோட குடும்பத்தோட இருப்பீங்க.
இந்த நாளில் காற்று மழை எல்லாமே வரும், அதனால் கஷ்டம்தான்.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
கஷ்டத்தை நினச்சா சாப்பிட முடியாது இல்லைங்களா? அதனால தான் சாப்பாடு இப்படியே போய் தான். இப்போ இந்த ஒரு வாரமாக தொழிலுக்கு போகல, ரொம்ப கஷ்டம்தான்.
அப்படிங்களா?
அதே நம்ம என்ன பண்ண முடியும் சார்?
ஆ,
கடல் நம்பி தான் வாழ்கிறோம்.
கண்டிப்பா.
வேறு எந்த ஒரு சொத்தா கித்தா எதுவுமே கிடையாது. அப்பா அம்மா யாரும் தெரியாது, எனக்கே படிக்க தெரியாது.
ம்.
அப்புறம் என்ன, அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம கடல் தான் குல தெய்வம்.
இப்போ தினக்கூலியே உங்களுக்கு கடல் நம்பி தான் இருக்கு.
ஆமாம், கடல் நம்பி தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ.
எங்களுக்கு கடல் தான் வாழ்வு வாழ்வாதாரம்.
கடல்ல மீனே கிடையாது.
என்ன கடலில் இப்போ வர வர மீன் கிடையாது, எல்லாம் இனப்பெருக்கெல்லாம் கம்மியாக போச்சு.
ஓ ஓ ஐயோ.
அதனால் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான் நாங்கள் மீனவர்கள்லாம் இருக்கிறோம்.
ம்
அரசாங்கமும் ஒன்றும் செய்யலை எங்களுக்கு.
ம்.
அதான் அப்படியே.
பொதுவாக வந்து நீங்கள் ரெண்டு மணிக்கு போகிறீங்க, இங்கேருந்து கிளம்பி போவீங்க, சாப்பிட்டு எல்லாம் போவீங்களா இல்லை அங்கே போய் தான் சாப்பாடு செய்வீங்களா?
இல்லை இல்லை சாப்பிட மாட்டோம்.
அது எட்டு மணி ஒன்பது மணி பத்து.
தண்ணி எடுத்துகிட்டு போவோம். ஒரு வாட்டர் கேனில் தண்ணி எடுத்துகிட்டு போவோம்.
ஆ, சரி.
தண்ணி எடுத்துகிட்டு போய் வலையை போட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு காலையிலே ஏழு மணிக்கெல்லாம் வலையை கிளப்பிட்டு நாங்கள் கரையை வந்துடுவோம். எட்டு மணி ஆகும். சில நேரத்தில் இன்ஜின் மோட்டர் ரிப்பேர் ஆகிட்டா கூட பத்து பன்னெண்டு கூட ஆகிடும். சாப்பாடு இல்லாத கரையில் அங்கேயே கூட இருப்பாங்க.
அப்போ பசியில தான் இருப்பீங்க.
ஆமாம், பசி தான், பசி தான்.
பசியில தான்.
வேறு காலையில் போகிற மாதிரி இருந்தாக்கா சாப்பாடு இந்த சுருக்கு வலையில் சாப்பாடு கட்டிகிட்டு போவாங்க.
ஆ
அதில் தெரியாது, பசி தெரியாது. இது மற்ற அந்த மூணு மணிக்கு போகிறதால பசி சாப்பாடு கிடையாது, காலை சாப்பாடு கிடையாது,
ஆ
மேக்ஸிமம் ஒரு மாசமும் ஒன்றுமே கிடையாது கடல்ல.
ஆ.
ஒன்றும் இல்லை.
அப்படிங்கிற.
எல்லார் ஊரையும் கஷ்டம்,
ம்
ஆ ஆ ஆ.
எல்லார் ஊரும் ரொம்ப கஷ்டமா இருக்காங்க.
அதனால் ஒன்றும் கிடையாது.
ஓ ஓ
மீனவர் மீனவர்னால ரொம்ப இப்போ இந்த ஒரு ரெண்டு மாசமாவே ரொம்ப கஷ்டம்.
ஓ.
நான் காலையிலே போகிறேன்னாக்கா கடவுளை வேண்டிட்டு தான் போவேன். அம்மா தாயை ஓம்.
கண்டிப்பா நீங்க அந்த தொழில் நல்லா இருக்கணும்னா கடவுள் நம்பிக்கை.
ஆமாம், நான் ஓம் சக்தி தான் கும்பிடுவேன்.
ம்
அதை காலையிலே எழுந்த உடனே அம்மா தாயே ஓம் சக்தி தாயேன்னு சொல்லிட்டு போவேன்.
ம்.
அதுதான் அந்த அம்மா புண்ணியத்தில் ஏதாவது பாடு கிடச்சா உண்டு, இல்லைன்னா இல்லை.
அவ்வளோதானே. இப்போ நீங்க போறீங்க, வலைலாம் எடுத்துட்டு போறீங்க, இதெல்லாம் உங்க சொந்த வலை தானா இல்லை எதனா வாடகை?
ஆமாம், சொந்த வலை.
ஆ,
சிலர் வாடகை நாங்கள் கூலிக்கு போவோம்.
கூலி போவீங்க.
கூலிக்கு போனால் ஒரு ரெண்டாயிரரூபா விற்றா ஒரு அதில் வந்து டீசல் போக ஒரு நான் முந்நூறுரூவா கொடுப்பாங்க.
ம்.
நாலு பேர் போனாக்கா வெறும் முந்நூறுரூவா வச்சு வாழ்க்கை நடத்த முடியுமா?
ஆ,
இருக்கிற காலத்துக்கு பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
அதான் சொல்றேன், ஏன்னா முந்நூறுரூவா வச்சு நீங்க ஃபேமிலி ஓட்டணும், குழந்தை குட்டி இருக்குது.
செலவீடு ஆயிரம் ரூபா ஓடுங்க.
ஆ
போட்டில் போனால் செலவீடு ஆயிரம் ரூபா போடும்.
ஏன்னா அவங்க அவங்க போட்டுக்கு
ஆ
இவர் வந்து தலைவர் வந்து துடுப்புல போகிறவர், ஒண்டியும் போவார்.
ஆ
ஒண்டியும் போனால் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும், ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆ
ஒரு டைம் கிடைக்காம போயிடும். ஒரு டைம் என்ன பண்ணாரு, அந்த அலை அடிச்சு கரை வந்துடுவார்.
ஆ ஆ
கரை வந்து
போக முடியாது.
ஆ.
ஒதுங்கிடுவார். நாங்கள் எல்லாம் கும்பலாக போயிட்டு அப்படியே ஹெல்ப் பண்ணி மோட்டை தீ போட்டுருவோம்.
ம்.
அதான் இப்போ போக முடியாது
ரொம்ப கஷ்டம். அதனால இப்போ கடல் ரொம்ப ரஃப்பாக இருக்குது.
ஆ.
ஒரு கடலுக்கு போய் ஒரு மாதம் ஆகுது,
போக முடியாது.
ஓ! இப்போ ஒரு மாசம் எப்படிண்ணே?
கடலுக்கு போகல.
நீங்க ஒரு மாசம்ன்றது இப்போ சிலருக்கு சொந்த வீடு இருக்கும்.
ஆமாம்,
சொ சொந்த வீடு இல்லாம இருக்கும்.
இல்லை எல்லாத்தையும் சொந்த வீடு தான்.
சொந்த வீடு தான் அல்லது
சொந்த வீடு கிடையாது.
சுனாமி கடல்ல சுனாமி
இது சுனாமி வீடுன்னு ஒன்று கொடுத்தாங்களா,
ஆ, ஆ.
கவர்மெண்ட்
அப்போ வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்டில் நாங்கள் எல்லாம் மேலே தான் இருக்கோம். எங்கள் வீடெல்லாம் அது இடிஞ்சு போய் கிடக்கு பாரு, பார்த்தா தெரியும்.
ஆ. ஆ, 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 ஆ.
இப்போ இந்த கல் கொட்டின பிறகு பீச்செல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும் மோட்டை. நாங்கள்
ஓ!
மோட்டை மோட்டை போயாச்சு.
மீனவர் பகுதியெல்லாம் ஈஸியாக இருக்கும் மோட்டை போயிடுச்சு.
ஓ!
அதனால் எந்த பிர
ஈஸியாக இருக்கு கிடக்கிறதுலாம் நம்ம வன்னியர் எஸ்சி அவங்க தான் இருக்காங்க.
ம்.
எந்த பிரச்சனையும் கிடையாது எங்களுக்கு.
ம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்ல.
ஆனால் புயல் அடித்தா தான் வளவாறு பாதுகாப்பு பண்ணுவோம்.
சேமிப்பு பண்ணணும்.
ஆ.
வேறு மற்றபடி எங்களுக்கு வந்து வேறு ஒன்றும் கிடையாது. அரசாங்கம் எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை.
ம்.
இந்த கல் கொட்டினாங்க, அது ஒன்று தான்.
ம்.
வேறுபடியாக எங்களுக்கு ஒன்றும் செய்யலை.
ஓ!
அதான்
ஓ! ஓ!
பருவநிலை மாற்றத்தால் கடல் வந்து அதிகமாக அலை ரொம்ப அதிகமாக இருக்குது.
கடல் சீர்திருத்தம் அதிகமாக வருது.
ஓ! ஓ!
அதனால மீனும் பருவநிலை மாற்றத்தால் மீனும் கிடையாது கடலில்.
ம்.
அப்படியே ரொம்ப எல்லாமே பஞ்சத்தில் தான் ஓடுது.
ஓ!
இந்த வருஷம் இந்த இந்த டைம்லாம் நல்லா வருமான டைமு.
ம்.
இப்போ சும்மா இருக்கும் வீட்டில், எங்கேயும் வெளியில் போகாத.
ஒன்றும் ஒன்றும் இல்லை, எல்லாம் கூட தான் இருக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன். ஏன்னா வந்து பார்க்கும்போது கூட ஜிடோல்னு இருக்கு. ஸோ
நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த டைம்ல வந்துருப்பீங்களா?
ஆமா.
இந்த டைம்ல பார்த்தா நிறைய மீன் வரும்.
அதான்.
இப்போ அந்த வீடியோ இப்போ காட்டுங்களா, அந்த போட்டில் ஆங்கர் இருக்குல்ல, அந்த போட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாக
ம். ம், ம், ம்.
அந்த மீன்
ரெஸ்டரில் ஓடும்.
ஓ! ஓ!
மீன் பிடிக்கும்.
காலையில் ஆறு மணிக்கு போவோம்,
இங்கெல்லாம் ஒரு போட்டோட இருக்கு.
ஆ.
நல்லா கடல் இருக்கும்.
காலையில் ஆறு மணிக்கு போவோம், சாயந்தரம் ஆறு மணி தான் ஏழு மணி தான் வீட்டுக்கே வருவோம்.
ம். ஓ!
அது அது மீன் இப்போ இல்லை.
அந்த போட் லெவலில் ஒரு ஒரு போட்டில் வந்து
ம்.
மீன் இப்போ மீன் கிடையாது.
ஒரு டன்னு ரெண்டு டன் மீன் பிடிப்போம்.
ம்.
அந்த இதுக்கெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ என்ன வந்து எல்லாம் கஷ்டமான சூழ்நிலை தான் ஓடுது.
ஓ!
டீசல் போட்டுட்டு போய் பத்து போட்டு போகும்.
ம்.
அதில் வந்து முப்பது ஆளுங்க போவாங்க.
ம்.
முப்பது ஆளுக்கு கூலி, டீசல் போட்டு போய் அன்னைக்கு ஃபுல்லாக நஷ்டம். பத்து பாஞ்சாயிரரூவா நஷ்டம்.
ஐயய்யோ!
ஆமாம், கரை திரும்பினா வெறியும் இல்லையா, சாப்பாடு பொம்பளைங்க கட்டி கொடுக்குறாங்கல்ல வீட்டம்மா, அதுதான் நஷ்டம்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
ம். ஆ.
அப்புறம் கரையில் வந்து அவங்கள அன்னாடம் அவங்க கண்ணு மூசி கட்டுறாங்க.
ஆ.
மூணு மணிக்கு எழுந்துவாங்க சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதுக்கு. அந்த வலைக்கு மட்டும்.
ம்.
மற்ற வலைக்கெல்லாம் கண்ணு முழிக்க மாட்டாங்க லேடிஸுங்க.
ம்.
அந்த சுருக்கு வலைன்றதால தான் கண்ணு முழிச்சு கட்டி கொடுப்பாங்க. சுட சுட சாப்பாடு.
இந்த வலைலாம் வந்து சொந்த வலைன்றீங்க. சில டைம் மறந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்? ஏன்னா இப்போ வலை
என்னங்க?
மறக்காது மறக்காது.
வலை சில டைம் மறந்துரும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆறுக்கும் ஆறுக்கும்
ஆஹா மறக்காது.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்குல்ல?
இந்த மீன் இருக்கிறதுக்கா
நடந்து நடந்துருக்கு.
ஆமா.
ஆ அப்படி இல்லை,
இப்போ வலை உங்க உங்க சொந்த வலை வச்சிருப்பீங்க. இல்ல அது ஒரு வலை வச்சுங்க.
அது தண்ணி நீரோட்டம் வந்தாக்கா வலை கட்டாகும்.
நீரோட்டம் வந்தால் கடலில் கட்டாகி போயிடும்,
ஆ.
அது கட்டாகும்.
அது உங்க நஷ்டத்த எதுவும்
கஷ்டம்தான்.
ஆ அதான் எதுவும் கொடுக்குறது இல்லையா கவர்மெண்ட்டு,
ஏற்படுமா?
அதெல்லாம் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
கொடுக்க மாட்டாங்க. அப்போயே தப்பித்த ஒரு கடலில் போய் பேசினாக்கா ஒரு கொடியை இது மாதிரி ரெண்டு கொடியால் இருக்கும், மூணு கொடியாலோட போவாங்க.
ம். ஆ.
மூணு கொடியால்னா ஒரு முப்பதாயிரம் அதுக்குள்ளே இருக்கும் வலை.
ம்.
முப்பது கிலோ நாற்பது கிலோலாம் இருக்குங்க.
அதான் ஒரு கொடியால் போயிடுச்சுனாக்கா
அது ஒரேடியா போயிடுச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் அந்த விஷயம்?
ஆமாம் கஷ்டம்தான், ஐம்பதாயிரம் நஷ்டம்
ஐம்பதாயிரம் நஷ்டம்.
ஐம்பதாயிரம் நஷ்டம்.
நஷ்டம். அது ஒரே அடியாக இல்லாத கொஞ்சம் கொஞ்சம் போச்சுனாக்கா அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம்.
எங்கள் தொழில் நிரந்தரமெல்லாம் தொழில்.
நிரந்தரமா இல்ல.
அதான்
இப்போ வந்து ஒரு நா இப்போதைக்கு காலகட்டத்துக்கு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா பெரிய விஷயம்.
ம் ம் ம்
இப்போ நாங்கள் எங்கள் பொருள் எல்லாம் இந்த இது அந்த போட்டு இந்த வலை எல்லாம் சேர்த்தாவே அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வரும்.
ம்
இப்படியே ஆனது தான் கிடக்கு. அப்படியே எந்த பாதுகாப்பு இல்லாத மாதிரி தான்.
அப்படியே. ம்
யார் எங்களை எங்கள் மேலே நாங்கள் நம்ம நம்பிக்கை வச்சு இந்த பொருளை இங்கே போட்டு போகிறோம்.
ம் ம்
அந்த பொருளை அந்த போட்டில் வந்து நாலு பேர் ஒரு நாள் கடலுக்கு போவோம்.
ஓ, ஆனால் வலைலாம் எதுவும் பாதுகாப்பாக தான் இருக்கும் இங்கே உங்களுக்கு.
பாதுகாப்பு தான்.
அவன் பாதுகாப்பாக தான் இருக்கும், யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
எந்த வலையும்
யாரும் அதான் நம்பிக்கை தான்.
அதுதான்.
நம்பிக்கையால் நாங்கள் தொழில் பண்ணுறோம்.
ஏன்னா பாண்டிச்சேரினாலே எல்லா தரப்பட்டவங்களும் வருவாங்க.
வருவாங்க, எல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ஃபாரினர்ஸ் வராங்க, சென்னையிலேருந்து வராங்க.
எல்லாரும் வருவாங்க தான்,
ஆ
அதுவும் பாண்டிச்சேரினாலே சரக்கு ஃபேமஸ்ஸு, பீர் அடிக்கு சரக்கு எல்லாம்
எல்லாம் இங்கே தான், பீச்சில் தான்,
எல்லா ஸ்டேட்டும் வருவாங்க.
வராங்க.
ஆர்வல் பீச் தானே இது.
பீச்சில் தான்.
ஆனால் உங்களுக்கு மற்ற எந்த பாதிப்பும் இந்த வலையில பாதிப்பு எதுவும்
ஆஹா இல்லை இல்லை, அவங்களால பாதிப்பு இல்லை. அவங்களுக்குள்ள சண்டை போட்டுன்னு போனாலும் போவானுங்க வச்சுங்களேன், எங்களுக்கெல்லாம் பாதிப்பு இல்லை.
வருவாங்க, கொஞ்சம் ஹெல்ப் கேட்பாங்க.
ம்
கடலில் கொஞ்சம் தண்ணி அடிக்க சொல்லுவாங்க.
ம்
அப்போ நாங்கள் இருக்குள்ள அடிச்சா பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் வந்து எங்களுக்கு
ம்
இல்லாத அடிச்சுட்டு த தம் அடிக்கிறாங்கல்ல,
ஆமாம்,
அதுதான்
அது தம்மில் ஒரே ஒரு சிகரெட் தூள் பட்டா சிறப்பு போச்சு. அதெல்லாம் போச்சு, ஐம்பதாயிரம் நஷ்டம்.
போட்டேன், அதுதான் சொல்கிறேன்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சொன்னால் கட்டுப்பட்டு போய்டும்
அந்த மாதிரி இது வரைக்கும் இந்த பாதிப்பு வரல இது வரைக்கும்.
ம் ம்
போலீஸ் வந்து கொஞ்சம் என்னத்துக்கு நாங்கள் வந்து பார்த்தோம் பாதுகாப்பு பண்ணலாம்னு சொல்லி ஒரு இதுக்கோசம்
ம்
இருப்பாங்க
ஃபார்மாலிட்டிக்கோசம் வந்து சாயந்தரம் வந்து ஃபோட்டோ பிடிச்சி போயிடுவாங்க.
ஃபார்மாலிட்டி. ம்
நாங்கள் பாதுகாப்பு தான் இருக்கிறோம்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு, அதிகாரி
அவங்க.
ஃபோட்டோ.
தெரியப்படுத்துறதுக்கு ஒரு ஃபோட்டோ பிடிச்சி பாதுகாப்பு பிடிச்சி போயிடுவாங்க.
ஓ.
அது மாதிரி தான் பண்ணுவாங்க.
ம்
இது வரைக்கும் வந்து அதிகாரிகள் வந்து ஒன் பீச்சில் உள்ளவங்களை ஒண்டியாச்சும் காவந்து பண்ணிக்க மாட்டாங்க.
ஆ
நாங்கள் காவந்து பண்ணிக்கிறேன், என்னோட செல்லு தண்ணியில் விட்டுக்கிறேன்.
ம் ம் ம்
காவந்து பண்ணி காவந்து பண்ணி எழுந்து போனோம். என்கிட்ட ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டேன் பதறதில்லை.
ஐயோ.
ஆமாம், உண்மைதாங்க.
ஆ
இதே முந்தானத்து கூட ஒருத்தர் ஒரு ஆள்
கடலில் இங்கே நான் வலையை போட்டு வந்து மீன் பார்த்துட்டே இருந்தோம்.
ஆ ம்
மீனை கழிச்சிட்டே இருந்தோம் வலையை விட்டு.
ம்
அப்போ வந்து ஒரு அந்த அந்த கல் மேலே தான் வந்து சொல்லிட்டு இழுத்துன்னு போகுது.
ம் ம்
வயசு பையன் தான், சின்ன பையன் தான், எல்லாம் கும்பலாக குளிக்க வந்தாங்க.
ம்
அவங்க
பசங்க கத்துறான், அண்ணா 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 கத்துறாங்க.
ம்
நான் என்ன பண்ணேன், எனக்கு நானே சேஃப்டி இல்லாத போய் டக்குன்னு அந்த பதத்தில் விழுந்துட்டேன்.
ம்
விழுந்துட்டேன். அவன் கை பிடிச்சி என்னவே பிடிச்சி ஒரு அமுத்த அமுத்தினான் கடலில்.
ஐயோ.
அப்புறம் என் கூட இந்த என் கூட கடலுக்கு வந்தார்ல, அவர் என்ன பண்ண இந்த ரோப் எடுத்துகிட்டு வந்து
கூட வந்தவங்க.
ம் ம்
கடலில் விழுந்துட்டு அந்த ரோப் பிடிச்சி அவன் அந்த பையனுக்கு காவந்து பண்ணிட்டு வந்தான்.
ம்
அவன் என்ன பண்ணாரு, சரி நான் காவந்து பண்ணிட்டு வந்தேன், செல்லு கூட பா செல்லு நாங்கள் எப்பயும் கடலில் எடுத்து போவாங்க.
ம்
எடுத்து போனால் அவன் வந்து கிட்ட வந்து ஒரு நன்றி கூட சொல்லாம போயிட்டான்.
ம் இந்த மாதிரி
அதை நான் பெருசாக எடுத்துக்கல. சரி நாம ஒரு உயிர்
அது
வந்து இந்த பீச்சில் ஆர்வ கோளாறு சில வந்து மாட்டிப்பாங்க. எத்தனை பேரை காப்பாத்திருப்பீங்க இந்த மாதிரி
நிறைய பேருங்க, நிறைய பேர் காவந்து பண்ணிக்கிறோம்,
நிறைய பேர். நானே போட்டில் ஆ
அது யாருன்னா எதனா ஒரு எடுத்துக்காட்டு எதுனா சொல்லலாமே.
நிறைய பேர் காவந்து பண்ணிக்கிறான். ஆனால் வந்து இந்த போலீஸ் அதிகாரியால ஒரு ரூபாய் பண்ணி கிடையாது.
போட்டில் நீ ஏன் அதிகாரி சொல்லிடுற, அதிகாரி சும்மா அதிகாரிலாம் சொல்ல தேவையில்ல சும்மா இல்லை.
ஆமா உண்மைதான். இங்க பாருங்க, பாதுகாப்புன்றது அவங்க சாயந்தரம் வருவாங்க, வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க.
நீ அதிகாரி பற்றி பேசுகிற. ஆனால் யார் சொன்னாலும் கட்டுப்பட மாட்டாங்கங்க.
ஆ
அதிகாரி சொன்னாலும் சரி தான் கட்டுப்பட மாட்டானுங்க. பீச்சிலேருந்து வர்ற இல்லை இல்லை அவன்
இல்லை, நீங்கள் காப்பாத்துனீங்க யாருன்னா அப்படி இருப்பாங்களா? ஏன்னா சின்ன பசங்க யாருன்னா வந்து.
அது ஒரு சில பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க, வந்து பாதுகாப்பு நன்றி நினச்சி கொடுப்பாங்க,
குடிக்கிறதுல குடிச்சிட்டு தண்ணியில் தான் போய் விழுவானுங்க.
ஆ ஆ ஆ ம்
நாங்களும் சொல்லுவோம், நீங்கள் குடிக்காதீங்க, குடிச்சிட்டு கரையில் தண்ணியை குளிச்சுட்டு வந்து கரையில் பந்தலில் படுத்துட்டு ரிலாக்ஸாக குடிங்கன்னு சொல்லுவான்.
மிரட்டுவோம்.
ம் ம்
கட்டுப்பட மாட்டாங்க அவங்க. அந்த இதுதான் நோட்டத்தில் போவாங்களே கோசம். அதிகாரிங்க வருவாங்க பீச்சில், வந்தாலும் ஏய் போங்கடா விசில் அடித்து விட்டு போ போகணுவாங்க, மதிக்க மாட்டாங்க.
வருவாங்க.
அதனால் அதை ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
அவங்க டியூட்டி அவங்க பார்க்குறாங்க. நம்ம ஃபிஷர்மேனாக வந்து நாம் சொல்கிறோன்னா நம்மளே கேட்க மாட்டான்.
ம் ஏன்னா நீங்கள் இங்கேயே வளர்ந்து எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
என்ன அப்போ ஆ இந்த இடத்துல பள்ளம், இந்த இடத்துல ஆழம்,
ஏங்க அவங்களே வருவாங்க, அதிகாரி வருவாங்க, உங்க இடத்த நீங்க பாதுகாப்பு பார்த்துங்க,
ஆ
என்ன
நாங்கள் சொன்னா கேட்க மாட்டாங்க, நீங்கள் சொன்னா கேட்பாங்க. அது நான் உங்களுக்கு எதுக்கே சொல்ல மாட்டேன், நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு விடுங்க சொல்லுவோம்.
அப்போ அதனால் வந்து அவனை கேட்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ
கேட்குறதால நாங்களும் சில நேரத்தில் விட்டுருவோம், போயிட்டு வாடான்னு சொல்லிட்டு.
ஆ
இப்போ நீங்களே வரீங்க கடலில் பார்க்கல, நீங்கள் இப்போ கடலை பார்க்காதவங்க திடீர்னு கடலை பார்த்தா எப்படி இருக்கும்?
என்ன
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஆர்வம் அப்படியே. இப்போ நிறைய டைம் வெளியே இருந்து வர பசங்க என்ன பண்ணுங்க, வண்டி ஊட்டி இறங்குறது கடலை பார்த்தா ஒரு அதிசயம் மாரி அப்படியே அப்படியே சேன்னு போவாங்க அப்படியே.
ஆ ஆ
அவன் வந்து நாங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஆனால் போகல ஒரு எச்சரிக்கை அமைச்சு வைப்போம், கரையே தான் இருக்கணும், கடலில் லாங்காக போகக்கூடாது.
இப்போ வந்து வர்ற நாள்லாம் மழை மழை சீசன், தொழிலுக்கு சரியாக போக முடியாது.
ம்
இடி மின்னுவாடு தலையிலே வந்து விழுற மாதிரி இருக்கும்
ஒன்று ரெண்டு மாதம்
ஐயோ.
கடலில்.
ம் ம் ம்
அதெல்லாம் தாங்கிட்டு தான் போயிட்டு வந்துன்னு இருக்கோம்.
ம்
இப்போ பசங்களை படிக்க வைக்கிறதுக்கே ஒன்றும் முடியாத காலகட்டமாக இருக்குது.
ம்
அந்த மாதிரி இப்போ நாங்கள் வந்து தண்ணி சாப்பிட மாட்டேன்.
ம்
நான் நமக்கு எந்த பழக்கமும் கிடையாது.
ம்
எனக்கு ஐம்பது அறுபது வயசு ஆகுது, எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது.
இல்லையா மீன் அடிச்சுதான் தரோம்.
என் பசங்களாம் படிக்க தான் வச்சுருக்கேன்.
ம்
போட்டு வலை ஃபிஷர்மேன் டிபார்ட்மெண்ட் இருக்குது எங்களுக்காக ஒதுக்கப்பட்டது.
ம் ம்
அவங்ககிட்ட இது கோரிக்கை வைப்போம்.
ம்.
அவங்க வந்து மேலே அரசாங்கத்துக்கிட்ட வச்சு இந்த ஊருக்கு
உங்களுக்கு தேவையான சலுகைலாம் அந்த சங்கத்துலேருந்துலாம் வருதா? ஏதோ ஒரு சலுகையாச்சும்
அதான் ஏதாவது ஒரு இந்த இப்போ போகிறாங்க, எதிர்பாராத இறந்துடுறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சமோ ஒரு பத்து லட்சமோ கொடுப்பாங்க.
பண்டிகை நாட்கள்ல எதனா தராங்களா?
ரெண்டு லட்சம் தாங்க இன்சூரன்ஸ்.
அதான் ரெண்டு லட்சமோ பத்து லட்சமோ
ஏங்க நாங்கள் போய் இறந்துட்டா, மீனவர் இறந்துட்டா ரெண்டு லட்சம் தான் இன்சூரன்ஸ்,
ம்.
ரெண்டு லட்சம் தான் கொடுப்பாங்க.
Government rules.
ஓ,
இந்த இந்த தூத்துக்குடி கள்ளச்சாரம் சேர்த்தாங்களே பத்து லட்சம் கொடுத்தாங்க,
பத்து லட்சம் வரும்.
அது பத்து
அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. சீமான் சார் சொன்னாரு, அந்த மாதிரிலாம் இவங்க கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
மீனவன் இறந்தா ரெண்டு லட்சம் தான் கவர்மெண்டால கொடுக்க, தமிழ்நாடு கவர்மெண்டால கொடுக்கப்பட்டது.
ம்
இந்த மோடி இன்சூரன்ஸ் பண்ணது அது ரெண்டு லட்சம்,
ம்
அதான் பாதுகாப்பு இல்லைங்க
நாலு லட்சம் தான் வரும்.
ம்
சார், பாதுகாப்பு இல்லை.
எங்களுக்குலாம் அந்த அளவுக்கு பாதுகாப்புலாம் எங்கெல்லாம் கிடையாது.
ஒன்று சொல்லப்போனால் விவசாயிக்கும் மீனவர்களுக்கும் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத நிலமை தான்.
அந்த அளவுக்கு இப்போதைக்கு
ஏன்னா அவங்க வந்து விவசாயம் பண்ணுறாங்க கடலில் கரையில். நாங்கள் கடலில் போய் உயிரை பணிய வச்சு மக்களுக்கு மீனை கொண்டு உணவு செய்கிறோம்.
ம்.
அதனால் எங்களுக்கு ஒன்றும் பெனிஃபிட்டு கிடையாது. ஆமாம், உயிருக்கு எந்த நேரமும் கேரண்டி கிடையாது.
சரி.
ஆனால் கரையில் செத்தா, விவசாயி செத்தா கூட கரையில் பாடி கிடைக்கும்.
ம்.
எங்களுக்கு அது கூட கிடைக்காது.
கிடைக்காது.
எங்கே தான் போகுது எங்கே தான் வருதுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ரொம்ப கஷ்டம்.
அந்த மாதிரி சூழ்நிலை. ஆனால் தாழ்த்தப்பட்டதுலேயே நாங்கள் ரெண்டு ஜாதி தான் வந்து வறுமை கோட்டுங்களை ரொம்ப கஷ்டப்படுறவங்க.
ம்
ஆனால் அது யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது.
ம்
ஏன் அவங்கள என்ன மீன் ஏன்னா யாராவது ஒண்டி சேனலில் போட்டு காட்டிட்டாங்க, மீன் இந்த பேர் மீன் அந்த பேர் மீன் இப்படி இப்படின்னு.
ம் ம்
அதை பார்த்து மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஐயோ இவ்வளோ மீன் பிடிக்கிறாங்க. அவங்க நேரடியாக இங்கே வரக்குள்ளே தான் தெரியும். கல்லறத்தில் ஒருத்த ஒருத்தவங்க விழுப்புரம், கண்டமங்கலம், அரியூர் இந்த மாதிரி சைடெலாம் வருவாங்க.
ம் ம்
அவங்க அதிசயமாக கேட்பாங்க.
வந்து அவங்க தான் வந்து ஐயோ இவ்வளோ கஷ்டம் இருக்குதா மீனுக்கு, ஐயோ நாங்கள் அங்கே எடுத்துகிட்டு வரக்குள்ளே எப்படி தெரியுமா சீப்பாக நினைக்கிறோம்.
ம் ம்
அதோட வலி வருத்தமோ அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டந்தாங்க மீனவருக்கு அப்படின்னு.
ம் ம்
அந்த மாதிரி சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருக்குது மீனவரோட வாழ்க்கை.
ம் ம்
அதை வந்து அரசாங்கமும் ஒன்றும் செய்யலை. இப்போ திமுக ஆட்சி வந்து ஒன்றுமே கிடையாது.
ம்
அம்மா இருக்கக்குள்ளேயாவது ஏதாவது செஞ்சாங்க, இப்போ அது ஒன்றும் கிடையாது.
ம் ம். இப்போ உங்களுக்கு இந்த எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லா தொழிலையும் வந்து எல்லா கவர்மெண்ட் போஸ்ட் இதுலேயும் வந்து ஐம்பது வயசுக்கு மேலே இன்சூரன்ஸு பென்ஷன்ன்ற ஒரு விஷயம் இருக்குது.
அதான் ஓடின்னு இருக்குது. ம்
ஆனால் மீனவர்களுக்கு இத்தனை வயசு வரைக்கும் இது நீங்கள் உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும் உங்களுக்கு?
ஆஹா இங்கே கிடையாது. இல்லை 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 எனக்கு வந்து
இல்லைங்க, அது சராசரியாக வந்து
ஆ, அதுதான் சொல்கிறேன்.
அறுபது வயசு ஆக போகுது, அந்த பென்ஷனும் கிடையாது.
சுசைட்
இதெல்லாம் எதுவுமே இல்லை.
இல்லை, சொசைட்டிலே நம்பரு ஒன்று சேருவாங்க, சேரு.
இல்லை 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 சொசைட்டியில் இருப்பாங்க மீனவர் சங்கம்.
உங்களால் முடியாத கட்டத்துல அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. அதில் என்ன செய்வாங்க, இப்போது ஒரு சட்டம் போட்டாங்க ஃபிஷரிஸ்லேருந்து, அறுபது மேலே உள்ளவங்களாம் வந்து எடுத்துடணும், வயசாகி போச்சு.
ஆ. எடுத்துடணும், உள்ள போகக்கூடாது.
உள்ளே போகிறதுக்கு இல்லை,
அண்ணா என்னண்ணா
கடலையா?
அந்த இது
அண்ணா என்ன சொசைட்டி நம்பர் இருக்காங்கல்ல, கூட்டுறவு சங்கம், அது மீனவர் கூட்டுறவு சங்கம் இருக்குது.
ஆ. ம்.
அதில் வந்து ஐம்பத்து அறுபது ஐம்பது ஐம்பது வயசு தாண்டிட்டால அவங்கள வந்து பெயர் நீக்கப்படும்.
ம். ம்.
நீக்கப்பட்டு முதியோர் பென்ஷன் கொடுப்பாங்க.
ம்.
அதாவது மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கவர்மெண்டால் வர சலுகை அது மட்டும்தான்.
இங்கே கிடையாது. அது
ம்.
மற்ற எதுவும் மீனவரால் அதாவது ஓய்வு ஊதியம் இது எங்களுக்கு எங்களுக்கு தெரிய கிடையாது.
ம்.
அந்த கூட்டுறவு சங்கம் மட்டும்தான் எங்களுக்கு மீனவரால், மற்ற எதுவுமே கிடையாதுங்க.
ஓ. ம். ம்.
ம் மீனவரால் எந்த சலுகையும் வராது.
எதுவும் வராது.
அதுக்கு கவர்மெண்ட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் மீனவர்களுக்கு ஒரு சேஃப்டி, சேமிப்பு, சேஃப்டி இதெல்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. சும்மா கணக்கு வந்து அப்படியே
எதுவுமே கிடையாது.
அப்போ உங்களுக்கு எதனா கோரிக்கை இருக்கா? இப்போ உங்களுக்கு ஏதோ நல்லதா கெட்டதா ஏதோ நடந்துச்சுன்னு வச்சுங்களேன்.
எங்களுக்கு என்ன
இப்போ இப்போ நாளைக்கே ஏதோ நம்மளுக்கு கெட்டதா ஏதோ நடந்துச்சு அப்படின்னா
நிறைய நாங்கள்
கோரிக்கை நிறைய வச்சிருங்க, அதை நிறைவேற்ற மாட்டாங்க.
உங்களுக்கு வந்து எனக்கு என் குடும்பத்துக்கும் எனக்கும் இந்த விஷயம் வேணும், இந்த விஷயம் எனக்கு கொடுத்துடணும். இப்போ ஏதோ ஒரு இப்போ இப்போ யாரோ ஒருத்தங்க இறந்துடுறாங்க அப்படின்னு பட்சத்தில் எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்குன்னா அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு கோரிக்கை இருக்கா?
ஆஹா கிடையாது கிடையாது கிடையாது. ஏன்னா அதுக்கு அது மாதிரிலாம் கிடையாதுங்க, கிடையாதுங்க சார்.
அது எல்லா மீனவருக்கு நாங்கள் மீனவர் கிராமத்தில் அத்தனை பேருக்கும் அது விலை கிடையாது. எங்களுக்கு நடந்தது
அந்த கோரிக்கை நீங்க வச்சிருக்கீங்களா?
அது மாதிரி
அது நிறைய வச்சுக்கிறாங்க
வச்சிருக்கீங்களா?
கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அரசாங்கத்தில் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஊழியர்களுக்கு தான் வந்து அவங்க இதில் யாராவது இறந்துட்டாக்கா அவங்களுக்கு அந்த கவர்மெண்ட் வேலை
ம். ம்.
அந்த வேலை.
கொடுக்கணும் அப்படின்னு பேசுவாங்களே தவிர, மீனவர்களுக்கும் விவசாயிக்காக தாய் இல்லா புள்ளி தண்ணி இல்லா பயிர் ஈடு யாரான்னு சொல்லுவாங்கள்ல பழமொழி, அது மாதிரி தாய் இல்லாதவங்க நாங்கள் தாயை நம்பி ஓடினா கூட அவங்க அதை கரை சேர்க்க மாட்டாங்க அரசாங்க அதிகாரிகள்.
ம். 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 ம்.
இங்கே இல்லைப்பா அது மாதிரிலாம் சொல்லிவிடுவாங்க.
ம்.
அதான் அப்படி தான் ஓடுது எங்கள் வாழ்க்கை, ஒரு நொண்டி குதிரை மாதிரி ஓடின்னு இருக்குது.
ம்.